யாழ்ப்பாணம் காரைநகர் பாலாவோடை களபூமியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திரு Ramupillai Balasingam அவர்கள் 26-9-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமுப்பிள்ளை சிதம்பரம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவபாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம், தம்பிப்பிள்ளை மற்றும் பாக்கியம், சிவக்கொழுந்து, கனகம்மா, சுந்தரம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரவிச்சந்திரன், மஞ்சுளா, காலம் சென்ற யாழினி, நந்தினி, நந்தகுமார் ஆகியோரது அன்பு தந்தையும், நளாயினி, நந்தனகுமார், சிவஞானம் ஆகியோரது அன்பு மாமனாரும், தமிழினி, கதிரவன், மதுசன், கவிதன் ஆகியோரின் அன்பு பேரனும், நடராசா, தர்மலிங்கம், தனபாக்கியம், ராசமலர், சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.